يا وجيه الدين والكرم وحليف العلم والحكم، نبي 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 نبي. يا رسول الله سلام عليك، يا رفيع الشان والدرج.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ஹிஸ்பில்லா. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அப்சாரி வ லியாஇஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். வ கால அல்லாஹு தஆலா ஐலன் வகுல் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம் வ சதக்க ரசூலுஹுன் நபியுல் கரீம். பக்த ரட்சகனும் சர்வஜீவ தயாபலனுமாகிய ஏகவல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாய், சலாத்தெனும் கருணையும் சலாமெனும் வந்தனமும் சாந்தி மதம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் முஹம்மதே முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், அவர்களை அணுகும் பிசுகாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியூன்கள், தபு தாபியூன்கள், இமாம்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் எம் அனைவர் மீதிலும் உண்டாவதாக. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் அனைவரும் புனிதம் மிகுந்த பூமான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எமது உலகத்திற்கு புதுப்பொலிவாய் வந்துதித்த மாதமான ரபியுலின் அவ்வல் மாதத்திலே 10வது பிறையிலே புனிதம் மிகுந்த சுபஹான மௌலித் மஜ்லிஸை முடித்த வண்ணம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ்க்கு சுபஹானஹு தஆலா இந்த மஜ்லிஸையும் எம்மையும் பொருந்து கொள்வானாக. அன்பார்ந்தவர்களே, தற்போதைய காலகட்டத்திலே புதிது புதிதாக மார்க்கங்களெல்லாம் உண்டாகி புதிது புதிதாக கூட்டங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு விடயங்களையும் ஒவ்வொரு செயல்களுக்கும் என்ன ஆதாரம், இந்த விடயங்கள் இல்லை என்று அந்த மனிதன் அவனுடைய அந்த ஆறு அறிவுக்கு உள்ளாலே சிந்தித்து சில விடயங்களை இல்லை என்று அவருடைய சுய கருத்தாக இந்த மார்க்கத்திலே உள்ள பல விடயங்களை எல்லாம் கூறுகின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக வந்துதித்த நூறும் மின் நூறில்லா என்று சொல்லக்கூடிய முஹம்மது இப்னு அப்துல்லா என்கின்ற எம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தார்களில் உண்டான அவர்களுடைய பெற்றோரை நாவு கூசாமல் காஃபீர் என்று சொல்கின்றான். நவுது பில்லாஹி மின்ஹா. அன்பார்ந்த சகோதரர்களே, எம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி எவ்வாறு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய கலாமிலே கூறியிருக்கின்றானோ அதே அளவுக்கு அவர்களுடைய பெற்றோர்களை பற்றி, அவர்களுடைய பரிசுத்தத்தை பற்றியும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையிலே கூறியிருக்கின்றான். தற்போதைய காலகட்டத்திலே அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் கலிமா சொல்லவில்லை, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே அவர்கள் கலிமா சொல்லவில்லை என்று கூறுகின்றார்கள். ஆனால் அந்த மடையர்களுக்கு தெரியாது, அவர்கள் ஃபத்தரத்துடைய காலத்திலே மரணித்து விட்டார்கள்.
ஃபத்ரத்துடைய காலம் என்றால் என்ன? நபிமார்கள் இறங்கப்படுவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய காலம். அந்த காலகட்டத்திலே வாழ்கின்ற மக்கள் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வேதத்தை பின்பற்றி வாழ்கின்ற மக்கள். அவர்களுடைய கடமை என்ன? ஷிர்கிலிருந்து தவிர்ந்திருப்பது, ஷிர்கு செய்யாமல் இருப்பது, அதுதான் அவர்களுடைய அந்த கடமை. அந்த காலகட்டத்திலே மரணித்தவர்கள் தான் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சையதுனா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும். இது மாத்திரமல்ல அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலாவே அவனுடைய அருள்மறையிலே கூறுகின்றான் எவ்வாறென்றால், வகுல் ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நம்ம அனைவரும் ஓதுகின்ற அனைத்து துஆவுடைய கடைசியிலையும் இதை நம்ம ஓதுகின்றோம். தொழுகையாக இருக்கட்டும், கத்தம் ஃபாத்திகாவாக இருக்கட்டும், என்ன விடயமாக இருந்தாலும் இந்த ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா இந்த துஆவை ஓதுகின்றோம். இந்த துஆவை கற்றுக் கொடுத்தவன் அல்லாஹ். யாருக்கு கற்றுக் கொடுத்தான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு. எதற்காக வேண்டி கற்றுக் கொடுத்தான்? அவர்களுடைய பெற்றோருக்கு இந்த உலகத்திலே வாழ்கின்ற காலத்தில் என்னுடைய பெற்றோர் என்னை எந்த அளவுக்கு நல்ல முறையிலே பார்த்து கொண்டார்களோ அதே அளவு நல்ல முறையிலே அவர்களை பார்த்து அவர்களுக்கு ரஹ்மத்து செய் ரப்பே ரஹ்மானே என்ற இந்த துவாவை ஓதுவதற்கு ரசூலுல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுக் கொடுத்தான். சாதாரணமாக இந்த ஆயத்திலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லீம் பிரார்த்திக்கின்ற சந்தர்ப்பத்திலே ரஹ்மத்து செய் யா அல்லாஹ் என்று ஒரு முஸ்லீம் துஆ கேட்க வேண்டும் என்றால் நம்ம யாருக்கு ரஹ்மத்து செய்ய சொல்லி சொல்கின்றோமோ அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். சும்மா இருக்கிற ஒரு காபிருக்கு, சும்மா இருக்கிற ஒரு முஷ்ரிக்குக்கு போய் நீ ரஹ்மத்து செய்ய அல்லான்னு நம்ம சொல்ல முடியாது. அவனுக்கு நீ ஹிதாயத்தை கூடிய அல்லாஹ் என்று தான் நாம் சொல்ல முடியும். மாறாக ரஹ்மத்து செய்ய அல்லான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்றான்? வகுல் ரப்பி ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெற்றோர் காபிரா? அவர்கள் கலிமா செல்லாதவர்களா?
பத்ரத்துடைய காலத்திலே ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்னால் இருந்த கலிமாவை எல்லாம் அவர்கள் ஓதியவர்களாகத்தான் இருந்தார்கள். சிர்க்கை விட்டும் நீங்கியவர்களாகத்தான் அவர்கள் காணப்பட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டமான விடயம். ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்திலே சையதுனா இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யாரென்று எமக்கு தெரியும். அபூஜஹலுடைய மகன் அவர். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிற்பாடும் சஹாபாக்கள் சில சந்தர்ப்பத்திலே இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை கேலி செய்வார்கள். எவ்வாறு என்றால், நீங்க என்னதான் இஸ்லாத்தை ஏற்றிருந்தாலும் உங்களோட வாப்பா அபூஜஹல காஃபிர் மகன் தானே நீங்க என்று இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பார்த்து சில சஹாபாக்கள் கூறுவார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், லா தசுப்புல் அஹ்யா பி சப்பில் அம்வாத், மரணித்தவரை நீங்கள் ஏசுவது கொண்டு உயிரோடு இருப்பவர்களை நோபிக்காதீர்கள் என்று கூறினார்கள். என்னதான் தன்னுடைய தந்தை காபிராக இருந்தாலும் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு இப்படி ஏசும் பொழுது அவர்களுக்கு நோகுமா இல்லையா? தன்னை இப்படி கேலி செய்யும் பொழுது, குத்தி காட்டும் பொழுது அவர்களுக்கு வலிக்குமா இல்லையா? இதே விடயத்தை தான் சஃபியா நாயுடைய விடயத்திலும் அபூலஹபுடைய மகள் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சபித்த மனிதர், தப்பத் யதா அபீ லஹபி வதப், கைரண்டும் நாசமா போகட்டும் என்று, அந்த கை நாசமா போகட்டும் என்று அல்லாஹ் சபித்த அந்த மனிதருடைய விடயத்திலும் கூட ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள் இதே விடயத்தை தான். அவருக்கு நீங்க ஏசாதீங்க. அப்படி ஏசுவதன் ஊடாக அவர்களுடைய பிள்ளை பிச்சலங்கள் கவலைப்படுகின்றார்கள், நோவினையை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். இப்படி காபிரானவர் இறைவனுடைய சாபத்தை பெற்றவருடைய விடயத்திலெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு கூறுகின்ற பொழுது, ஒரு மோமினான பெற்றோருடைய விடயத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஏசுகின்றார்களே, குர்ஆனை மறுப்பவன் காபிர். இப்ப இந்த விடயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் ஒரு ஆயத்திலே கூறுகின்றான், வ தகல்லுபுக ஃபிஸ் சுஜூது செய்பவர்களிலே உங்களை புரட்டி புரட்டி கொண்டு வந்தோம். நாம் ஓதுகின்ற இந்த சுபஹான மௌலிதிலும் அந்த வரலாறு இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு 14,000 வருடங்களுக்கு முன்னாக என்னுடைய ஒளியை உண்டு பண்ணி அவர்கள் பூமியிலே எரியப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அவருடைய விழா எலும்பிலே நான் இருந்தேன். நூஹு நபியுடைய கப்பலிலே நான் அவர்களுடைய விழா எலும்பிலே இருந்தேன். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் நெருப்பில் எரியப்படுகின்ற சந்தர்ப்பத்திலும் நான் அவர்களுடைய விழா எலும்பிலே இருந்தேன் என்பது கூறுவது மாத்திரம் அல்லாமல், இலல் அஸ்லாபில் கரீமதி வல் அர்ஹாமி தாஹிரா, சங்கையான விழா எலும்பின் பக்கமும் பரிசுத்தமான கருப்பையின் பக்கமும் நான் புரட்டப்பட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். இந்த விடயம் தப்சீர் ரூஹுல் பயானில் இடம்பெறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஏகவல்ல நாயன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவும் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்கள் பரிசுத்தமானவர்கள், மோமினானவர்கள் என்று கூறியும் கூட இதனை மறுக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏசுகின்றார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோர் நரகவாதிகள், அவர்கள் நரகத்துக்கு எரியப்படுவார்கள், அவர்கள் என்ன முஸ்லிம், அவர்களெல்லாம் ரசூலுல்லாஹ்விடத்திலே கலிமா சொல்லாதவர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்களெல்லாம் நரகத்துடைய அடித்தட்டிலே இருப்பார்கள் என்றால் ஏசுகின்றார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. இப்படி செல்றவனுக்கு என்ன நிலைமை என்று சற்று யோசித்து பாருங்கள். குர்ஆனை மறுக்கின்றான், காஃபிராக ஆகின்றான். ரசூலுல்லாவை நோவிக்கின்றான். ரசூலுல்லாவை நோவிக்கின்ற விடயத்தில் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலாவே கூறுகின்றான், இன்னல்லதீன யஉதூனல்லாஹ வரசூலஹு லஅனல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா வஅத்தலஹும் அஸாபன் முஹீனா. அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலாவையும் அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் யார் நோவிக்கின்றானோ அவனுக்கு அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திலும் மறுமையிலும் சபிக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் வஅத்தலஹும் அஸாபம் முஹீனா, அது என்ன அதாபம் முஹீனா, வேதனை, சாதாரணமான வேதனை அவனுக்கு கொடுக்கவில்லை, கேவலமான வேதனையை கொடுக்கின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. ஒரு தவறு செய்தால் அதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு வேதனை, பிரம்பால் எடுத்து அடித்தால் அது ஒரு சாதாரண வேதனை, செருப்பால் அடித்தால் அதுதான் கேவலமான வேதனை. இப்படிப்பட்ட இந்த கேவலமான வேதனையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யார் ரசூலுல்லாஹ்வை நோவிக்கின்றானோ அவனுக்கு வழங்குகின்றான் என்று அவனுடைய அருள்மறையிலே கூறுகின்றான். இப்படியெல்லாம் ஒரு மகத்துவம் வாய்ந்த பெற்றோர்களை பற்றி இவன் இவ்வாறு கூறுகின்றார்களே, அவர்களுடைய நிலைகளை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். அது மாத்திரமல்ல அன்பார்ந்தவர்களே, இவர்கள் எந்த அளவுக்கு பரிசுத்தமானவர்கள், இவர்களுடைய பரம்பரை முழுதும் அதுநான் வரைக்கும் இவர்கள் பரிசுத்தமானவர்களாகத்தான் காணப்பட்டார்கள். எம் அனைவருக்கும் தெரியும் ஜம்ஜம் நீர் எவ்வாறு உருவானதென்கின்ற அந்த கதை எம் அனைவருக்கும் தெரியும். சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய புனித கரம் பட்டதின் காரணத்தினால் அந்த இடத்திலே அந்த நீர் ஊற்று உண்டானது. அப்படி உண்டான அந்த நீரூற்று சையதுனா அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய காலகட்டம் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த கிணறு மறைந்து போய்விட்டது. அந்த கிணறை மீண்டும் எவ்வாறு கொண்டு வருவது என்கின்ற அந்த முயற்சியிலே சையதுனா அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஒரு துஆ கேட்கின்றார்கள் அல்லாஹ்விடத்திலே, எனக்கு ஒரு பிள்ளையை ஈன்று தந்தாயேயானால் அவரை நான் உனக்கு அறுத்து விடுகின்றேன். எனக்கு ஒரு பிள்ளை வரம் கிடைத்தால் நான் அந்த பிள்ளையை உனக்காக வேண்டி அறுத்து பலியிடுகின்றேன் என்று சையதுனா அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் நியத்தி வைக்கின்றார்கள். எதற்காக வேண்டி? அந்த ஜம்ஜம் நீரூற்றை மீட்டு கொண்டு வருவதற்காக வேண்டி. அப்படி அவர்கள் நேர்ச்சை வைத்ததன் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அழகிய குழந்தையை அவருக்கு கொடுக்கின்றான். அந்த குழந்தை தான் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுத்து விட்டான்.
இப்ப அவர்களுடைய விடயம் என்ன? ஆரம்பத்திலே அவர்கள் நேர்ச்சை வைத்து விட்டார்கள், பிள்ளையும் கிடைத்து விட்டது. இப்பொழுது அவர்கள் அடுத்ததாக செய்ய வேண்டிய விடயம் என்ன? அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவது. அப்படி என்றால் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை எவ்வாறு அறுத்து பலியிடுவதற்கு முயன்றார்களோ அதே போன்று முயற்சி செய்து அவர்களை அறுத்து பலியிட வேண்டும். இந்த விடயம் ஒன்று அவர்களிடத்திலே பாக்கி இருக்கின்றது. ஆனால் இந்த விடயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வாறு மாற்றுகிறான் என்றால், அந்த குறைஷி காபீர்கள் அனைவருக்கும் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மீது ஒரு தனிப்பட்ட இரக்கம், நேசம். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறிய வயதிலே எவ்வளவு இரக்க குணமுடையவர்களாக, எப்படி ஒரு அன்பானவர்களாக அஸ்ஸாதிக் அல்அமீன் என்று பட்டம் பெற்றிருந்தார்களோ அதே போன்றுதான் அவர்களுடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த குறைஷிகளிடத்திலே பட்டம் பெற்றிருந்தார்கள். இதன் அடிப்படையிலே அந்த குறைஷிகளுக்கு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை அறுத்து பலியிடுவதிலே துளியும் விருப்பமில்லை. அதற்காக வேண்டி அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். எவ்வாறு என்றால், சீட்டு குலுக்கி அதிலே என்ன வருகின்றதோ அதை பின்பற்றுவது. அதன் அடிப்படையிலே அவர்கள் ஒரு சீட்டிலே அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை அறுத்து பலியிடுவது என்றும், இன்னொரு சீட்டிலே அவர்களை அறுத்து பலியிட தேவையில்லை என்றும் அவர்கள் எழுதி சீட்டு குலுக்கி போடுகின்றார்கள். அதிலே வருகின்ற விடை அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை அறுத்து பலியிட வேண்டும். மீண்டும் அந்த மக்களுக்கு விருப்பம் இல்லாததன் காரணத்தினால் 100 ஒட்டகங்களுக்கு பகரமாக அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை வைத்து மீண்டும் சீட்டு குலுக்குகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலும் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பேர் வருகின்றது. மீண்டும் 200 ஒட்டகங்கள் திருப்பியும் செய்கின்றார்கள். திருப்பியும் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய பேர் வருகிறது. இப்படி ஒவ்வொரு தரம் செய்து செய்து 300 ஒட்டகங்கள், 300 ஒட்டகத்துக்கு பதிலாக சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உயிர் என்று வைத்தும் கூட அவர்களுடைய பெயர் வருகின்றது. இதற்கு பிறகு அந்த குறைஷிகள் முடிவு பண்ணார்கள், நம்ம என்னதான் அவர்களுடைய பெயருக்கு பகரமாக இன்னொரு விடயத்தை போட்டாலும் அவர்களுடைய பெயர்தான் வந்து வந்து விழும். அதன் காரணத்தினால் நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருவோம். கடைசியாக நாம் இப்பொழுது 300 ஒட்டகம் என்று முடிவுக்கு வந்தோமே, இந்த 300 ஒட்டகத்தை மறுத்து பலியிடுவோம் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய உயிருக்கு பதிலாக என்று அவர்கள் அந்த நேர்ச்சையை நிறைவேற்றினார்கள். இப்படிப்பட்ட சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய விடயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடிக்கடி கூறுவார்கள் ஒரு விடயத்தை. ஆனா இப்னு ஷஹீதைன், நான் இரண்டு ஷஹீதுகளுடைய மகன் என்று பெருமையாக கூறுவார்கள். ஒரு ஷஹீது சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய பரம்பரையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்துதித்தார்கள். மற்ற நபிமார்கள் எல்லாம் சையதுனா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய பரம்பரையில். ஒரு ஷஹீது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இரண்டாவது ஷஹீது சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஷஹீத் என்றால் யாரு? ஷஹீத் என்றால் யார்? இறைவனுடைய பாதையிலே போரிட்டு மரணிப்பவர், இறைவனுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்பவர். அதன் அடிப்படையிலே இறைவனுக்காக வேண்டி தன்னுயிரை அர்ப்பணம் செய்ய துணிந்தவர்கள் தான் இந்த சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும். இப்படிப்பட்ட இந்த பெற்றோர்கள், கண்ணியம் வாய்ந்த இந்த பெற்றோர்கள், சிறப்பு பொருந்தியவர்களுடைய விடயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைத்து ஆதாரங்களையும் இறக்கி காட்டியிருக்கின்றான். அவர்களுடைய பரிசுத்த தன்மையையும் எமக்கு விளக்கி காட்டியிருக்கின்றான். இப்படிப்பட்ட இந்த பெற்றோர்கள் மரணித்ததன் பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வபில் வாலிதைனி இஹ்சானா என்கின்ற இந்த ஆயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்குகின்றான். ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோர்கள் தான் மரணித்து விட்டார்களே, வஃபாத்தாகி விட்டார்களே. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு உபகாரம் செய்வது? தன்னுடைய பெற்றோர்கள் இல்லாத நிலையிலே யாருக்கு அந்த உபகாரங்களை செய்வது?
ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உபகாரத்தையும் எமக்கு செய்து காட்டியிருக்கின்றார்கள். யாருக்கு என்றால், சையதத்துனா ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்வையிடுவதற்காக வேண்டி மதினமா நகருக்கு வந்த சந்தர்ப்பத்திலே சபையிலே இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் தோளில் போட்டிருந்த துண்டை விரித்து கொடுத்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே ஹலீமா நாயகி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய அந்தஸ்துக்கு நீங்கள் எனக்கு எதற்காக வேண்டி இப்படி செய்கின்றீர்கள் என்று கூறிய பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், என்னுடைய பெற்றோர் இந்த உலகத்திலே இருந்தால் நான் என்னென்னவெல்லாம் செய்வேனோ அதைத்தான் நான் உங்களுக்காக வேண்டி செய்கின்றேன் என்று அந்த இடத்திலே கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்படியெல்லாம் எமக்காக வேண்டி பாடுபட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விடயத்திலே அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சாதாரணமாக இருக்க மாட்டான். பொதுவாகவே அனைத்து நபிமார்களும் பரிசுத்தமானவர்கள், முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். அது மாத்திரம் அல்லாமல் அவர்களுடைய பெற்றோர்களும் தூய்மையானவர்கள். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் புனிதம் மிகுந்த கௌபதுல்லாவை கட்டி முடித்ததன் பிறகு இறைவனை பார்த்து கையேந்திய வண்ணம் கேட்கின்றார்கள், யா ரப்பி யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய இந்த சமுதாயத்தையும் நீ பாதுகாத்து விடு, அதே போன்று என்னுடைய பரம்பரையையும் சிலை வணக்கத்தில் இருந்து பாதுகாத்து விடு என்று கௌபத்துல்லாக்கு முன்னால் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் முதல் முதலாக கேட்ட பிரார்த்தனை இது. சூரத்துல் இப்ராஹீமிலே 35வது ஆயத்திலே அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த விடயத்தை கூறுகின்றான். இப்படி தன்னுடைய பாட்டனாரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவுடைய அடிப்படையின் பிரகாரம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பரம்பரையை பரிசுத்தமானவர்களாக ஆக்கியிருக்கின்றான். அவர்களுடைய பரம்பரையில் தானே அனைத்து நபிமார்களும் உண்டானார்கள். இதில் கூட எமக்கு தெரியக்கூடாதா அன்பார்ந்தவர்களே? எனவே அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் கொள்கை கோட்பாட்டிலே அடிப்படையில் இருந்து எம்மை பிறக்க வைத்து எங்களை மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலியாக ஆக்கியிருக்கின்றான். இதற்கு நாம் காலம் முழுதிலும் சுஜூது செய்தாலும் காணாது அன்பார்ந்தவர்களே.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த புனித மிகுந்த மாதத்திலே அவர்கள் மீது அதிகம் அதிகமாக நாம் ஸலவாத்து சொல்வதோடு அவர்களுடைய பெற்றோருடைய விடயத்திலும் நாம் அனைவரும் மிகவும் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவே அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா எங்கள் அனைவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, அனுதினமும் உன்னை அஞ்சி வழிபடக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரி ரஹ்மானே. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, அதிகம் அதிகமாக உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் சொல்லக்கூடிய கூட்டத்திலே எங்கள் அனைவரையும் சேர்த்தருள் புரி ரஹ்மானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தவ்வானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.